ஜனவரி மாதம் என்றாலே சிறப்பு தான். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சும்மாவா முன்னோர்கள் சொன்னாங்க. இந்த தை மாதத்திலே 4 விதமான பெயர்ச்சிகள் நடக்கிறது. ஒன்று, சூரியன் பெயர்ந்தார் தனுசிலிருந்து மகரத்துக்கு, that we will everyone know. அடுத்ததாக புதன் பெயர்கிறார் அதே மகரத்துக்கு. செவ்வாய் வக்ரமாகிறார் மிதுனத்துக்கு. இது இந்த கதெல்லாம் விடுங்க சார், வேற ஏதாவது நல்லது பேசுங்க சார். நல்லது பேசுறதா இருந்தா சுக்கிரன் உச்சமாகிறார் வருகின்ற ஜனவரி மாதம் 29ஆம் தேதி. அது என்ன வருகின்ற ஜனவரி? இந்த ஜனவரி 29ஆம் தேதி தான். வருகின்ற 29ஆம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமடைந்தால் நம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? உலகத்திலேயே ஆடம்பர பொருட்கள், ஒரு ஆடம்பர வாழ்க்கை, சுகம், காதல், சந்தோஷம், மகிழ்ச்சி, திருமண வாழ்க்கை, லவ், லஸ் அத்தனைக்கு இன்சார்ஜ் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனே உச்சமடையும் பொழுது யாரெல்லாம் வந்து வசதி வாய்ப்போட, சார் நான் ஒரு ஆடி கார் வாங்கணும் சார், அதை சக்சஸ் பண்ணி தர கார் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உச்சமடைய போகிறார். யார் யாருக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் இந்த சுக்கிரன் நன்மைகளை தரப்போகிறார் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கணும். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம், என் அன்பிற்குரிய மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உச்சமானால் என்ன ஆகும்? சுக்கிர பகவான் உச்சமானால் நிறைய ஆகும். ஆனா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது 3 எட்டுக்குடையவன், எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான்னு பேரு. இந்த எட்டுக்குடையவன் உடலில் அமரும் பொழுது இத்தனை பேருக்கு நான் நல்லது சொன்னேன், மீனராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கெட்டது சொல்ல போறேன். Very sorry to say, மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி நல்லது நடக்க போவதில்லை. ரெண்டு நல்லது நடக்கும். ஒரு விஷயம், சுக்கிரன் உச்சமாயி மற்றவனுக்கெல்லாம் யாருக்கும் உடம்புல உட்காரல, உங்களுக்கு தான் ஹெல்த்ல உட்காந்துருக்காரு. ஏற்கனவே ஹெல்த்ல ராகு வேற உட்காந்துருக்காரு. சுக்கிர மித்திரன் ராகு ரெண்டு பேர் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ண போறாங்க. இதுல யாராவது ஒருத்தர் இருந்தாலே ஒருத்தன் உருப்படாம போயிடுவான். இதுல இதுங்க ரெண்டு வேற சேர்ந்துருச்சுங்க. சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தா இவ்வளவுனா இவ்வளவு ஆயிடும். நிறைய சரக்கு போடுறவங்க எல்லாம் தயவு செஞ்சு நிறுத்திக்கிங்க. லிவர் ஹாஸ்பிட்டல் உங்களுக்காக தான் திறந்து வச்சிருக்காங்க வில்லிவாக்கத்துல, ரெடியா இருக்கு, கமான் வந்து படுத்துங்க. ஏன்னா சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தாங்கன்னா என்னென்னலாம் சேட்டையை கொடுக்க முடியுமோ அந்த சேட்டையெல்லாம் கொடுப்பாரு. குடிக்கிறது, உங்களுக்குன்னே ஜம்ப் பண்ணி ஒரு கேரக்டர் வருவா உங்கள்கிட்ட பேசுறதுக்காகவே. ஸோ இந்த வீடியோ காலில் பேசுறது, ஆடியோ காலில் பேசுறது, இந்த ரெக்கார்டிங் பண்றது, சோசியல் மீடியா பக்கமே போகாதீங்க. நான்லாம் ஒரு நைட்டு இப்பெல்லாம் வந்து ஒரு சட்டன் டைமுக்கு அப்புறம் ஏரோப்ளேனை போட்டு படுத்துறது, இப்போ பிரச்சனையே இல்லை. போ, எதுக்கு, ஒரு நிம்மதியா போயிடும். பல பல விஷயங்களை நல்லா புரிஞ்சுங்க. தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்று தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது.
சோ மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சுக்கிரன் இருப்பதால் லவ் பண்ணியே தீர்வீங்க. இது சட்டம் தன் கடமையை செய்யும். புதிய காதல் வரப்போகிறது. காதல் ஒரு காதல் வந்துச்சோ, ஒரே லவ்ஸ் தான். இந்த மாதம் முழுக்க எழுதி வச்சுங்க, காதல் மழை கொட்ட போகிறது. ஜனவரி 29ல இருந்து காதல் மழை. அது உங்க பொண்டாட்டிட்ட மட்டும் கொட்டுச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷம். கூடவே ராகு இருக்கிறதுனால ஒரு 4-5 பேருக்கு எக்ஸ்ட்ராவா கொட்டும். அது மட்டும் வேண்டாம். ராகு சுக்கிரனோட சேரும் பொழுது ரொம்ப என்ஜாய் பண்ணி உங்களை லவ் லஸ் ரெண்டுத்தையும் மிக்சிங் அடிச்சு கொடுப்பாரு. அதனால வேணாம், நம்மளுடைய கற்புக்கு ஆபத்து, மாட்டிக்குவீங்க. ஏன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து 3 8 குடையவர். அதனாலதான் சொன்னேன், 8 குடையவன் குட்டிச்சோராக்குவான். இந்த 8 குடையவன் உடம்புல உட்காரும் பொழுது பாலியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வியாதிகள் வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கருமத்தை பண்ணிட்டு வந்து டாக்டர்கிட்ட தான் அலையணும். அப்புறம் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். சுக்கிரன் ராகு சம்பந்தப்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா தரித்திரம்னு பேரு. ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இருந்தாலும் சொல்றேன். இது வந்து என்னன்னா சுத்தமா பணமே இருக்காது. ஜனவரி 29க்கு அப்புறம் மீனராசிக்காரங்கள்ட்ட ஒரு 1000 ரூபா வாங்கிட்டீங்கன்னா அது பெரிய விஷயம். சுத்தமா காசே இருக்காது. காரணம் என்னன்னா 8 குடையவன் உடம்புல உட்காந்துடுறான். பரம தரித்திரம்னா என்னங்கிறத உங்களுக்கு காட்டி கொடுக்குறான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சுக்கிர பகவான் உடம்புல உட்கார்ந்துருக்கும் போது கூடவே ராகு இருப்பதால் மிகுந்த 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 ஜாக்கிரதையா இருக்கணும். சோ பண விஷயங்களிலே குளிர்காலத்தில் எறும்புகள் எப்படி உணவை சேமித்து வைத்துக் கொள்கிறதோ அதை போல நீங்க இப்பயே சேமிச்சு வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஜனவரி 29ல இருந்து பிப்ரவரி 29 வரைக்கும் உங்களுக்கான toughest time in this time. உடல் ரீதியான கேடுகள் ஏற்படும், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இனப்பெருக்க உறுப்புகள்ல பிரச்சனைகள், அதே மாதிரி கருமுட்டைகள், உயிரணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படும். நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சுக்கிரன் ராகு சம்பந்தப்படும் போது சந்தேகங்கள் ஏற்படும். நீ என்ன பண்ற, நீ யார்கிட்ட பேசுறன்னா உங்க மனைவி உங்கள்கிட்டயே கேட்பாங்க. இது வரைக்கும் நீங்க பெருமையா வாழ்ந்திருப்பீங்க, உங்க பெருமைக்கு அசிங்கம் வந்துடும். சார் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், உங்க மனைவியோட ஃப்ரெண்டு பேரு, உங்க மனைவியோட தங்கச்சி பேரு ஏதோ ஒன்று வச்சுங்க, ரம்யா. சரி, உங்க ஃப்ரெண்டு பேரு ரம்யா, நீங்களும் ரம்யாவும் ஒரு 30 வருஷம் ஃப்ரெண்டு. ரம்யாவை வாடி போடி தான் கூப்பிடுவீங்க. ஏன்னா நீங்க ஒரு காலத்துல டவுசர் போட்ட காலத்துல இருந்து ஃப்ரெண்ட்ஸு, நீங்க ஆம்பளை பொம்பளைன்னு தெரியறதுக்கு முன்னாடில இருந்தே ஃப்ரெண்ட்ஸு. ஆனா இதெல்லாம் உங்க பொண்டாட்டிக்கு தெரியாது. நீங்க ரம்யாக்கு என்ன பண்றீங்கன்னா, என்னடி என்னடி பண்ணிட்டு இருக்க, உன் புருஷன் என்னடி பண்றான், ஏதோ ஒண்ணு அனுப்புறீங்க. சும்மா ஜாலியா நீங்க ஃப்ரெண்ட்ஸு. அந்த ரம்யாக்கு அனுப்புறதுக்கு பதிலாக உங்க பொண்டாட்டி தங்கச்சி ரம்யாக்கு அனுப்பி விட்டீங்க. உங்க பொண்டாட்டி அவங்களோட தம்பி தம்பி மாமா சித்தப்பா எல்லாம் எல்லாம் வெட்டருவா வேல் கொம்பெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. இவனுக்கு நம்மள அடிக்கிறதுக்கு நான் மட்டும் தான் தூக்கிட்டு வந்துருவானுங்க. ஒரு குருவி கூட சுட்டது கிடையாது. அப்புறாணி தப்புராணி தான் வந்து மிரட்டுறது.
என்னமோ போறதுல இருந்து ஒரு 27 பேரை குத்திட்டு அந்த மாதிரி. என்ன மாப்பிள்ள ஒரு பக்கமா போகுது தடம், ஒரு பக்கமா வண்டி ஒரு பக்கமா போகுது, இந்த ஆளுக்கு யாரும் கிடைக்கலன்னு போயிலிங்க. அதெல்லாம் நம்மளை ஊத்தி குத்து குத்துன்னு குத்துறது. நிஜமா சார், நானே ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். நம்ம தாத்தாலாம் யோசிச்சு பாருங்க, 2-3 பொண்டாட்டி அடிச்சு ஜாலியா இருந்திருக்கான். திண்ணை மேல உட்காந்து அங்க குட்டிச்சத்துல உட்காந்து வர போற பொண்ணை முடி பிடிச்செல்லாம் எழுந்திருக்கான். நம்ம அப்பா காலத்துல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டிங்ஸ் பண்ணாங்க, நம்ம காலத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. எதுக்கு இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கீங்க? நான் எங்க போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமாடா, அப்படி ஆக்கி விட்டாங்க. ஸ்கூலுக்கு போற மாயா குட்டிக்கு எனக்கு பெரிய வித்தியாசம்லாம் ஒண்ணுமே கிடையாது சார். நான் இங்க போறேன் இங்க வரேங்கிறத சொல்லிட்டு சொல்லிட்டு போக வேண்டியிருக்கு. இதுல கன்ஃபர்மேஷன் வேற. எவ்வளவு ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு பாத்தீங்களா லைஃப். எவனோ ஒரு வீணா போனவன் ஏதோ தப்பு பண்ணதுக்காக இருக்கிறதா 2 செருப்பு இருக்கு சார், ஒரு செருப்பு பிஞ்சு போச்சுன்னா இன்னொரு செருப்பு தூக்கி போட்டுருவாங்களாம். அந்த மாதிரி எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணாங்கிறதுக்காக இருக்கிற ஆம்பளைங்களை ஃபுல்லா சந்தேகப்படுறது. நம்மளே ஒரு அப்புராணி சப்புராணி, நம்மளை பிடிச்சி சந்தேகப்படுறது. நமக்கு அப்பதான் நீ தீவிரவாதி, யாரு நானு தீவிரவாதி, ஐயோ போயோ, என்னால 10 தண்டாளுக்கு மேல எடுக்க முடியாது, தீவிரவாதி ஆம்பளை தீவிரவாதி, இங்க தண்டால் எடுங்க பார்க்கலாம். ஸோ புரிஞ்சவன் பிஸ்தா, அவ்வளவுதான். ஸோ அப்ப தண்டாலே என்னால எடுக்க தெரியல, என்ன கூப்பிட்டு நான் சுக்கிரன் ராகு காம்பினேஷனா எனக்கு 4 பொண்டாட்டியான் வரும், உங்களுக்குனே வரும். நடக்குதா நடக்கலையாங்கிறது வேற விஷயம். நடந்த மாதிரியே ஒரு பேர் வரும். யார் அது? சுகன்யா தெரியலையேப்பா. கேஸா மாட்டுவீங்க, வாண்டடா உங்களுக்குனே நடக்கும், உங்களுக்குனே நடக்கும். ஜாக்கிரதையா இருங்க. அதனால மீனராசிக்காரர்கள் பெண்கள் நாட்டின் கண்கள், பெண்கள் நாட்டின் கண்கள், பெண்கள் நாட்டின் கண்கள், இது எழுதிக்கிட்டே இருங்க. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகம் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் வைபவங்களிலும் கலந்து கொண்டு உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு விஷ்ணுமாயா ஹோமம் பண்ணி சரி பண்ணி தருகிறோம். அதோட இந்த வீடியோலாம் அட்டாச் ஆயிருக்கும் பாருங்க. பூஜைகளுக்கு புக் பண்ணுங்க, பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை பண்ணி தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.